அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர்லேயே தார் ரோடு ஃபேஸிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு ஒரு நூற்றி நாற்பது அடி வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாம் பாருங்க, எல்லாம் வெண்டை, பீட்ரூட்டு, சுற்றியுமே தோப்பு தானுங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்டு வாட்ரு அருமையாக இருக்குங்க. ஏரியா பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. சின்ன ஊராட்டவே இருக்குங்க. சுற்றியுமே வீடு தானுங்க. சேஃப்டி வைஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் பூரா எல்லாமே சாலை இருக்கிறதுனால ஒன்றும் திருட்டு பயமெல்லாம் இல்லைங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒம்பது ஒம்பது கிலோமீட்டர் வருங்க. உடுமலை செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோடுக்கு பக்கமாக இருக்குதுங்க. மெயின் ரோட்டிலலாம் ரேட்டு அதிகம். இந்த பூமியை பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றி ஐம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.